அஜித்குமார் கைது செய்தாங்களா?
ம்.
கைது செய்து நேராக போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்தா ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட ரெக்கவரி எடுக்க முடியாது. ஏன்னா அவன் திருடி இருந்தால் தானே கொடுக்க போகிறான்.
ம்.
இவ்வளோ நேரம்லாம் அடி வாங்க முடியாதுங்க ஒரு ஆளால்.
பிளாஸ்டிக் பைப் எல்லாம் வச்சு அடிச்சிருக்கிறாங்க.
அது கோயிலுக்கு பின்படும். அது ஆக்சுவலாக ஸ்டேஷனில் கொண்டு வச்சு அடிக்கிறாங்க, அங்கே அடிச்சு இங்கே அடிச்சு கடைசி கட்டமாக சொல்கிறான் கோயிலுக்கு பின்னாடி நகை வச்சுருக்கேன்றான்.
ஆ.
ஏன்னா கார் ஓட்ட தெரியாது, சாவி கொடுத்து வேறு யாராவது எடுத்து போட சொல்லுங்கன்ற. இன்னும் ஒருத்தனை போய் அழைச்சிட்டு வர்றான், அவன் தெரிஞ்சவனை வச்சு எடுத்து போடுறான். இது நடந்தது. அந்த அம்மா உள்ள சிவகாமி நடக்க முடியாது. அவங்களுக்கு இந்த வண்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இவன் இந்த வீல் சேர், அதுக்கு ஒரு 500 பேரெல்லாம் பேசுகிறான். அதெல்லாம் not a case. எல்லாம் குறுநில மன்னர்கள்லாம் நினைப்பு அவங்களுக்குலாம். அவங்களாம் நாஜி, ஹிட்லரோட நாஜி சிறைக்கூடத்தில் பயிற்சி பெற்றவங்க. அப்படி தான் இருப்பாங்க. அப்படி தான் சொல்லணும் அவங்க. ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? கிரைம் அக்யூஸ்லாம் அடியெல்லாம் வாங்க விரும்ப மாட்டான். நம்மளும் 20 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். அடியெல்லாம் அடிக்க விரும்ப மாட்டான், அடியே மாட்டான், வாங்க மாட்டான். சார் அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஒரு சோறும் பீரும் வாங்கிட்டு வாங்க, நான் ரெக்கவரி தரேன்ருவான். ஒரே வார்த்தை. அடித்தது மட்டும் இல்லை, மிளகா தண்ணியெல்லாம் கரைச்சி வாயில ஊற்றிருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வாண்டடாக மாநில மனித உரிமை ஆணையம் எடுக்கணும் கேஸ் ஓப்பன் கோர்ட்டில். மதுரை உயர்நீதிமன்றம்
தண்ணி கேட்டதுக்கு மிளகா தண்ணி கரைச்சு
ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு.
ம். கடுமையான கண்டனம் பயங்கரவாதியா அவரு?
என்னங்க என்னங்க என்ன தீவிரவாதி அவன் இப்படி பண்ணுறீங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு, 8 பவுன் தானே ரெக்கவரி இல்லை, கொண்டு ரிமாண்ட் பண்ணிட்டு போங்க.
ஆ, ஆ, ஆ. ம். ஆமா.
அப்புறம் இந்த இடத்துல திருடி கொண்டு வச்சார்.
பேர்ல இருக்கு. ம்.
அந்த இடத்துல போய் பார்த்தப்ப நகை இல்லை, யாரோ எடுத்துட்டாங்க.
ம்.
அதை பற்றி போலீஸ் விசாரிக்குது. எஃப்ஐஆர் போடா, இப்போ என்ன கெட்டு போச்சு, வச்ச இடத்துல காணும், காக்கா தூக்கிட்டு போயிட்டுன்னு எழுதேன். யார் கேட்ட உடனே நீ எழுதுறதா எஃப்ஐஆர், நீ எழுதுறதாப்பா எஃப்ஐஆர், கோர்ட் அதை கேட்க முடியாது, நீ எழுதுறதா எஃப்ஐஆர்.
ம்.
ட்ரையலில் வந்து சந்தி சிரிக்கும் எஃப்ஐஆர், இவன் போட்ட எஃப்ஐஆர் ட்ரையலுக்கு வரும். தேதி மாதிரி இருக்கும், டேட்டு மாதிரி இருக்கும், பேர் மாதிரி இருக்கும், இது வேற இதாக இருக்கும், ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் வேறையாக இருக்கும். ஒத்த சாத்தான்குளம் தான் எடப்பாடி பழனிசாமியோட வீழ்ச்சி காரணமே, மாற்றுக்கிறதே கிடையாது அதில்.
ம். ம், ம், ம். இது இது ஒரு அடுத்த ஒரு சாத்தான்குளம் அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா அந்த டிஎம்கே கவர்ன்மென்ட்க்கு?
ஆனால் இதே சாத்தான் இம்பாக்ட் இருக்கும்ல, இல்லாமல் இருக்காது. ஸ்டெர்லைட் ஒரு பெரிய பின்விளைவு ஏற்படுத்துச்சு.
ம். ஆமா. இந்த துப்பாக்கி சூடு.
ஆனால் எனக்கு என்ன தெரியுமா இன்னொரு விஷயம், இதே அங்கே இறந்துருந்தது ஒரு முஸ்லீமாவோ ஒரு கிறிஸ்டியனாவோ பேர் இருந்தாலோ நேரம் வந்து வரிஞ்சு கட்டிலாம் நின்றுருப்பாங்க.
ம்.
சாத்தான்குளம் ஆன அளவுக்கு இது பெருசாகவே இல்லை இந்த விஷயம். ஆனால் அந்த நிகிதாவையும் சிவகாமியும் நான் விசாரிக்கணும்.
ம்.
எனக்கு அவங்களே நகையை எடுத்துகிட்டு ப்ளே பண்ணுறாங்களோன்னு தோணுது.
ஓ!
ஒருத்தரை ஒருத்தர் ப்ளே பண்ணிருக்கோம்.
வஞ்சகம் வைத்து கூட செய்திருக்கலாம்.
இல்லை வஞ்சகம்லாம் இல்லை.
ம்.
எப்படி சொல்லலாம்னா,
ம், ம்.
அம்மாவுக்கு தெரியாமல் பொண்ணு யாருக்காவது நகை கொடுத்துருக்கணும், இல்லை பொண்ணுக்கு தெரியாமல் அம்மா யாருக்காவது நகை எடுத்து கொடுத்துருக்கணும்.
ம்ஹ்ம். ஓ! ஓகே. அந்த மாரி.
அந்த அம்மா சிவகாமிக்கே அண்ணன் தம்பி இருந்திருப்பான், அவங்களும் எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
ஓகே. ம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் doctor RS Tamilvendhan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், சிவகங்கையில் நடந்த அந்த விசாரணை மரணம் இது வந்து பல லாக்அப் டெத்தோட இது வந்து சற்று அந்நியப்பட்டு ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விவகாரமா இருக்கு சார். ஏன்னா மூத்த ஓய்வு பெற்ற அதிகாரிகள் எல்லாம் இது வந்து அதிர்ச்சியா அது வந்து இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. குறிப்பா எல்லா லாக்அப் மரணங்களும் காவல்துறை கஸ்டடியில எடுத்து ஸ்டேஷன்ல வச்சு விசாரணைக்கும் போது கொஞ்சம் ஒரு வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக மரணங்கள் ஏற்படும். இது வந்து காவல்துறைக்கே கொண்டு போகல. அந்த புகார் கொடுத்த அந்த சிவகாமி என்ற அந்த பெண்மணி நகை திருட்டு சம்பந்தமாக அந்த சிவகாமிங்கிற பெண் அந்த கம்ப்ளைண்ட் உட்பட அதிலிருந்து அவருடைய அஜித்குமார் மரணம் வரை எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு வாக்குமூலமும் இல்லை அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல்களும் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
ஆக்சுவலாக முதல்ல இந்த செயல் கண்டிக்கத்தக்கது, தண்டிக்கத்தக்கது. அதில் மாற்றுக்கருத்து நமக்கு இல்லை. இது காவல்துறையினர் வந்து மேலும் மேலும் தங்களை யார் யாருன்னு ப்ரூவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. அதுதான் உண்மை. நீங்கள் 100 சாதனை இங்கே செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் இங்கே பெரிய விஷயம் கிடையாது. எவ்வளோ போய் உயிர் தியாகமே செஞ்சுருக்கலாம். ஆனாலும் ஒரே ஒரு சின்ன விஷயத்தில் எல்லாமே திரும்பிடும். நீங்கள் செய்கிற ஒரு அற்ப காரியத்தினால எல்லாமே மாட்டிக்கும். நீங்கள் 100 போலீஸ்காரர் உண்மையாகவே ரிவார்டு வாங்குவாங்க. 2 போலீஸ்காரன் லஞ்சம் வாங்கினா டோட்டல் டிபார்ட்மெண்ட் டேமேஜ் ஆகிடும். அதுதான் நடக்கும். சென்னைக்கு ஒரு கமிஷனர் அருணை கொண்டாந்து இறக்குறாங்க. இறக்கி நீங்கள் சென்னையே கண்ட்ரோலில் கொண்டு வர்றாங்க. முக்கிய பிரபல ஆட்கள்லாம் சென்னைக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு உத்தரவு போடுறாரு. டிஜிபி சொல்கிறாரு, மக்கள்கிட்ட பொலைட்டாக நடங்கன்னு. கமிஷனர் அருண் சொல்கிறாரு, பப்ளிக்கோட பொலைட்டாக இருங்க, 6 மணிக்கு மேலே ஸ்டேஷனில் யாரும் உட்காரக்கூடாது, இன்ஸ்பெக்டர் எல்லாம் ரவுண்ட்ஸ் போ, வெளில போ, வெளில போயிட்டு வந்து 8 மணி கம்ப்ளைண்ட் பாரு, டெய்லி விசாரி இப்படிலாம் சொல்கிறாங்க. இவர் வருண் திருச்சி அவர் சொல்கிறாரு, லேடிஸ் போலீஸ் ஸ்டேஷன்லாம் எதுக்குமா வச்சுருக்காங்க, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உட்காந்துக்கிட்டு பூ கட்டிக்கிட்டு கேரம் போர்டு விளாண்டுட்டு உட்காந்துருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, விசாரிக்கிறீங்களான்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
இவ்வளவும் சொன்னாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற அந்த கடைநிலை காவலன் தப்பு பண்ணிட்டா என்டையர் சிஸ்டத்துக்கு இங்கே கெட்ட பேர் தான்.
குறிப்பா நீங்க சபார்டினேட் ஃபோர்ஸஸ் தான் நீங்க வந்து கொஸ்டின் பண்றீங்களா? அதாவது இப்போ கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் மேலிடத்தை சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து அவங்க முழுமையா வந்து ஏற்றுக்கொள்வது கிடையாது.
ஏற்றுக்கிறதே இல்லை, ஃபாலோ பண்ணுறது. கலெக்டர் சொல்கிறத யார் கேட்குறா?
ம்.
கலெக்டர் சொல்கிறத தாசில்தார் கேட்குறாரா? பட்டா கொடுத்துட்றாங்களா சொல்லுங்கள்? இல்லைங்க, கேட்க மாட்றாங்கங்க.
ம்.
கேட்டால் தானேங்க துறை நல்லா இருக்கும், கேட்கறது கிடையாது. இதில் இன்னொரு விஷயமும் என்கிட்ட ஒரு மாற்று கருத்து உண்டு. கடைநிலை காவலர்கள் இதில் கோத்து விடப்படுகிறார்கள்ங்கிறது உண்மை.
ம்.
ஒரு ஸ்டேஷனில் என்கொயரி நடக்குதுன்னா ஒரு ஏசிக்கு என்கொயரி தெரியும், இந்த ஸ்டேஷனில் யார் யார் வந்து கஸ்டடி வந்திருக்கா, யார் யார் என்ன நடந்திருக்குன்னு ஒரு ஏசிக்கு தெரியும், டிசிக்கு தெரியும், கமிஷனருக்கு தெரியணும், தெரியப்படுத்தணும்.
ம். ம். ம்.
இதுதான் வேலை.
ம். ம்.
டெய்லி மைக்கில் தானே படிக்கிறாங்க, என்ன நடந்தது கொய கொயன்னு கத்திரி கிடக்குன்னா அது வெறும் மைக்கு கிடையாது, அது ஆஃபீஸர்ஸோட கமெண்டிங்.
ம்.
அது அதை கேட்டு கேட்டு தான் இவங்க ரிப்ளை பண்ணணும்னா அதுதான் செய்யணும். ஆனால் இவங்க அதுபடி இல்லையே.
ம்.
இப்போ சிவகாமி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன செய்யணும்? அவங்க மகள் நிக்கிதா டாக்டர், ஒரு கோயிலுக்கு நகை கொண்டு போக வேண்டாங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லை. வேற என்ன சொல்கிறது? உங்களோட வேலையினால ஒரு 8 சவரம் இன்றைக்கி என்ன ஒரு 7 லட்ச ரூபா வருமா? அதை பாதுகாக்காமல் நீ விட்டதோட விளைவு இந்த டோட்டலாக இன்றைக்கி ஒருத்தன் உயிர் போயிட்டு இங்கே 5 காவலர் suspend plus cum remand, autopsy போயிருக்கு. இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. ஒரு வீட்டில் பிள்ளையே இல்லை, கொலை செய்யப்பட்டிருக்கானே, கொலை கேஸ் தான் போட்டிருக்காங்க.
கொலை செய்யப்பட்டிருக்கான்.
இவ்வளோ குழப்பமும் உண்டு பண்ணது யார்? இவங்களுடைய அசால்ட்னஸ். தினைக்கும் அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், எனக்கு கார் ஓட்ட தெரியாது, சாவி கொடுத்து வேறு யாராவது எடுத்து போட சொல்லுங்கன்ற. இவன் ஒருத்தனை போய் அழைச்சிட்டு வர்றான், அவன் தெரிஞ்சவனை வச்சு எடுத்து போடுறான். இது நடந்தது. அந்த அம்மா உள்ள சிவகாமி நடக்க முடியாதவங்க, அவங்களுக்கு இவன் வண்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இவன் இந்த வீல் சேர், அதுக்கு ஒரு 500 பேரெல்லாம் பேசுகிறான். அதெல்லாம் not a case, அதெல்லாம் கேஸுக்குள்ளான விஷயம் இல்லை.
ம், ம். இப்போ அந்த அம்மையார் சிவகாமிங்கிறவங்க வந்து குடுக்குறாங்க கம்ப்ளைண்ட். அது ஏன் சார் எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாம, அப்படியே ஒரு 5, 6 காவலர்கள் போய் அஜித் குமார் என்ற அந்த ஒரு கோவில் காவலாளிய வந்து புடிச்சிட்டு, ஆத்தங்கரையோரமோ அல்லது இந்த ஸ்கூலுக்கு பேக்கிரவுண்ட்ல போய் இந்த மாரி சித்திரவதைகள் செய்யக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு காக்கி சட்டையில உள்ள காவலர்கள் செய்றாங்கன்னா, அப்போ காவலர்களுடைய இந்த செயல்பாடுகள எப்படி சார் பார்க்கிறது?
எதேச்சியாக போகுதா? எல்லாம் குறுநில மன்னர்களாக நினைப்பு அவங்களுக்குலாம். அவங்களாம் நாஜி, ஹிட்லரோட நாஜி சிறை கூடத்தில் பயிற்சி பெற்றவங்க, அப்படி தான் இருப்பாங்க. அப்படி தான் சொல்லணும் அவங்க. ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? கிரைம் அக்யூஸ்லாம் அடியெல்லாம் வாங்க விரும்ப மாட்டான். நம்மளும் 20 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். அடியெல்லாம் அடிக்க விரும்ப மாட்டான், அடியே மாட்டான், வாங்க மாட்டான். சார் அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஒரு சோறும் பீரும் வாங்கிட்டு வாங்க, நான் ரெக்கவரி தரேன்ருவான். ஒரே வார்த்தை, ஒரு சோறும் ஒரு பீரும் வாங்கிட்டு வாங்க. பார்த்துக்கிட்டு இருக்க காவலர்களுக்கும் பார்க்கட்டும், அக்யூஸுக்கும் எனக்கு தெரியல நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு. சோறும் பீரும் வாங்கிட்டு வாங்க சார், கத்தாதீங்க சார், நான் சொல்கிறேன் சார், ரெக்கவரி தரேன், சாப்பிட்டு சொல்கிறேனே, வாங்க போவோம்.
ம்.
அப்படியே இப்போ அழகாக 4 காட்டையை காட்டுவான், அடவு வச்ச கடைகளை காட்டுவான், ரெக்கவரி வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஓ!
அவன் அரேஜி அரேஜி அரேஜின்னு வந்து கத்துவான் சேட்டு.
ஓ! இப்படியே இருக்கா?
ஆமாம், அவங்க மார்வாடி சங்கத்துலேருந்து வருவாங்க, அரேஜி அரேஜி, ஏய் ஏதாவது பேசுனா உன்னை அக்யூஸ் ஆக்கிடுவேன், திருட்டு நகையாக வாங்குறியா மினி, ஈ படத்தில் சொல்லுவாங்கள்ல, திருட்டு நகையாக வாங்குறியா மினி அப்படின்னு சொல்லி உன்னை ரிமாண்ட் பண்ணிடுவான்.
ஆ, ஆஹா. <laughs> ம். ம். ம்.
அப்படின்னா ரைட் சைலண்ட். சரி, அவங்க எவ்வளோ லாஸ் ஆகிறதுல அதையும் எழுதி கொடுத்து போயிடுவாங்க.
ம்.
கிரைம் அக்யூஸ் அடியே வாங்க மாட்டாங்க. அடி யார் வாங்குவான்னா எல்லண்டோ அக்யூஸ் தான் அடி வாங்குவான்.
ம், ம், ம்.
ஏன்னா ஆளை காமிச்சு கொடுக்க மாட்டான், யார் ஒன்று அனுப்புனா கொலை பண்ணான்னு.
ஓ!
இன்னொன்று தெரியுமா, எல்லோண்டோ அக்யூஸ் அவங்க அடிக்கவே மாட்டாங்க.
ம்.
ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ் அடிக்கவே மாட்டாங்க, தடை கொடுத்தா விசாரிப்பாங்க.
ஓ!
ஏன்னா அவன் கொலையில் பண்ணிட்டு வந்திருக்கான், கொலை பண்ணிட்டுல வந்திருக்கான், அவனை போய் அடிச்சு என்ன செய்யறது?
ம், ம், ம். ஆமா. ம்.
சார் கொலை பண்ணிட்டேன், இந்த இடத்துல பாடி கிடக்கு, வேலை முடிஞ்சு போச்சு. ஓடி ஒளிறான் பாருங்க, அவனை தான் போட்டு கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுவாங்க. வேலை கொடுக்குறான் பாருங்க போலீஸுக்கு, அவனை தான் போட்டு சாத்துறது.
ம், ம்.
இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் இவன் கைது செய்தாங்களா?
ம்.
கைது செய்து நேராக போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்தா ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட ரெக்கவரி எடுக்க முடியாது. ஏன்னா அவன் திருடி இருந்தால் தானே கொடுக்க போகிறான்.
ம்.
இவ்வளோ நேரம்லாம் அடி வாங்க முடியாதுங்க ஒரு ஆளால்.
பிளாஸ்டிக் பைப் எல்லாம் வச்சு அடிச்சிருக்கிறாங்க.
அது கோயிலுக்கு பின்படும். அது ஆக்சுவலாக ஸ்டேஷனில் கொண்டு வச்சு அடிக்கிறாங்க, அங்கே அடிச்சு இங்கே அடிச்சு கடைசி கட்டமாக சொல்கிறான் கோயிலுக்கு பின்னாடி நகை வச்சிருக்கேன்றான்.
ஆ.
அங்கே அழைச்சிட்டு வர்றாங்க.
அங்கே நகை இல்லை, இருந்தாலும் எடுத்து கொடுக்க போகிறான் இல்லை. ஏன்னா இது கூட கேட்கலாம், ஏன் சார் போய் சொல்லி அந்த இது போலீஸ் அழைச்சிட்டு வந்தாங்க? இப்படியே இவங்கள்ட்ட தப்பிக்கணும், நாலு பேர் பார்க்கணும், நம்மளை பார்த்தா தப்பிச்சிடலாங்கிறது அந்த எண்ணம் தான்.
ஓகே. ம், ம், ம்.
இதில் இன்னமும் நான் சொல்லுவேன், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமா சார். நீங்க இது இது சம்பந்தமா நீங்க பல சமயங்கள்லயும், பல வீடியோக்கள்லயும் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு குடுத்திருக்கீங்க. நான் அடுத்த கட்டமா வர்றேன், அது சம்பந்தமாக. இப்போ மேலிடம் வந்து பிரஷர் குடுக்குறாங்க, இது மாரியான விவகாரங்கள்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. விஐபி சம்பந்தமான இந்த வழக்குகளுக்கெல்லாம் வந்து இந்த மாரியான பிரஷர்ஸ் வந்து கீழ சப்பார்டினேட் காப்ஸ்க்குலாம் இந்த மாரி வருமா?
தாராளமாக வரும். எப்படின்னா இப்போ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த ஹையர் ஆஃபீஸ் சொல்லிட்டு அதான் வேத வாக்கு. அவங்க யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட் அப்படி தான் இருப்பாங்க. உபேத ஆர்டர் தான். என்கவுண்டர் பண்ணால் பண்ணுவாங்க.
ம்.
ஐயோ ஒருத்தனை சுடுறமே, அவன் சாவானே, அவனுக்கு குடும்பம் இருக்க குடியிருக்கு, அதெல்லாம் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் அது அப்படி கிடையாது.
ம்.
இப்போ ராணுவ வீரர்கள்லாம் சுடுறாங்கல்ல, அவங்கள பொறுத்தவரை ஒபேத ஆர்டர்.
ம், ம். ம்.
வந்திருக்கோம் பூரா டெரரிஸ்ட், ஃபயர் பண்ணால் ஃபயரிங் தான். அதில் ஒன்றும் அதுதானே ட்ரைனிங்கு. போலீஸும் அப்படி தான். ஒரு ஏசியோ டிசியோ ஒரு எஸ்பியோ கூப்பிட்டு அது என்னம்மா அது தெரிஞ்ச வேண்டாம் கேஸு பார்த்து என்னன்னு முடியும் அப்படின்னா அதை அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க.
ஓ! அத பிரையாரிட்டி எடுத்து அத முடிக்கணுங்கிறது.
நம்ம எப்படி சின்ன பிள்ளையில படிக்கக்குள்ள குரூப் லீடராக இருப்போம் தெரியுமா?
ம், ம், ம்.
சார் வந்து நம்மளை குரூப் லீடர்னா 10 10 பேரை பிரித்து விடுவாங்க. நம்ம ஜீனியஸாக தான் நம்ம அவங்கள போட்டு படாத பாடுபடுத்துறது.
ம்.
பார்த்து எழுத விட மாட்டோம், வாத்தியாரை விட அதிக விட்டு பிடிப்போம். அது மாதிரி இவங்க நடந்துப்பாங்க. நான் தான் காவல்துறை அடிக்கடி சொல்லுவேன், முரட்டு குழந்தைகள் அவங்க, அவ்வளோதான். காவல்துறை ஒரு முரட்டு குழந்தைகள்.
முரட்டு குழந்தைகள்.
ஆமாம், நல்ல தமிழ், அருமையான தமிழ், முரட்டு குழந்தைகள், எதுவுமே தெரியாது அவங்களுக்கு.
ம், ம். ம்ஹ்ம். ம், ம்.
இந்த நான் பேசுகிறேன்ல, இது ஒரே ஒரு போலீஸ்காரர் கீழே வந்து கமெண்டில் வந்து நான் போலீஸ் தான் சார், நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. நேற்று ஈவினிங்கே நான் ஹைகோர்ட்டில் 4-5 போலீஸ்கார்ட்ட பேசிட்டு தான் வர்றேன். பார்க்கிங்கில் நிற்கிறாங்கல்ல, சும்மா அவங்க டிசிஏசி அங்கே உள்ளே போயிருப்பார், இவங்க நின்றுட்டு இருப்பாங்க, பேச்சு கொடுத்துக்கிறது.
ம். ம்ஹ்ம்.
நான் சும்மாவே இருக்க மாட்டேன், ஏன்னா என்ன தெரியும் அவங்களுக்கு பேசுறது. அப்புறம் நான் அவங்க பேசிகிட்டு இருக்கக்குள்ள என்ன லாக்அப் இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ம். ம்.
அது என்ன நடந்துச்சு விசாரிக்காமல் எப்படி சார் சொல்கிறீங்க?
ம். இல்ல அவங்களுடைய குறைகள்லாம் நீங்க இப்படி எக்ஸ்போஸ் பண்றீங்களே, அவங்க உங்க மேல அதிருப்தி அடைய மாட்டாங்களா? அவங்க உங்க மேல?
ஏன் அவங்களுக்கு நல்லது பேச உள்ள எங்க கை தட்டினாங்களா என்ன? ஒன்றும் இல்லை. இல்லை, இவ்வளோ நாள் போலீஸ்காரங்க லீவ் கொடுன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ம், ம்.
மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க போலீஸ்காரவங்க.
ஆனா உத்தரவு இருக்குல்ல பெயரளவுல?
இல்லை, இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க, ஒரு நாள் போகிறாங்க சுழற்சி முறையில்.
ம்.
அது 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 அப்படி கொடுக்கக்கூடாதுங்க. என்ன நீ பிச்சையாக போடுற எனக்கு என் உரிமை, என் லீவு.
ம். ம். உரிமை.
ஒரு போலீஸ்காரனேங்க நைட்டு விடிய விடிய டியூட்டி பாரு, நான் காலைல வாக்கிங் வர்றேன்ல 5 மணிக்கு, அப்போ தான் ஒரு ஷிஃப்ட்டு போகிறாங்க. ஒரு ஷிஃப்ட்டு அரை தூக்கத்தில் போலீஸ் வந்து ஜாயின் பண்ணுது. 5 மணிக்கு போயிட்டு மறுபடியும் 2 மணிக்கோ இல்லை சாயந்தரம் 5 மணிக்கோ டியூட்டிக்கு வரணும்னா அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
ரொம்பவே ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு.
அழுத்தத்துக்கு உள்ளாயிடுங்க அது.
ஆமா, ஆமா.
அதுக்காக நீ அடிச்சு கொள்ளுன்னு சொல்லலை, அழுத்தத்துக்குள்ளான வேலையை ரிசைன் பண்ணிட்டு போ.
அப்படி இப்ப பண்ணோம்னா இயங்கவே இயங்காதே சார். தமிழக அரசே வந்து ஸ்தம்பிச்சிரும்ல சார்.
அதுக்காக எப்படி அடிச்சு கொள்றது?
ம்.
நான் கேட்குறேன், அஜித்குமார் மேலே பாஞ்சு இல்லை, அதே மாதிரி ஒரு பணக்காரனால உன் பாஞ்சிட முடியுமா?
ம். ம். ம்.
உன்ட்ட அந்த கெட்ஸ் இருக்கா? பாஞ்சிருவியாவா? இல்லை விட்டுருவாங்களா? சிஸ்டம் விட்டுருமா? நம்ம வேண்டப்பட்டோப்பா, இது பண்ணிவிடாதீங்கப்பா, பொத்துனாப்புல பொட்டு போல் அனுப்பி விட்றீங்கல்ல, அப்போ அது அது எப்படி நடக்குது? அதுதான் நான் கேட்குறேன்.
ம், ம்.
அந்த ஒரு விஷயத்த நான் கேட்குறேன்.
ம். ம்.
அப்போ ஒரு எளிய மனிதன் கிட்ட அப்ரோச் பண்ணுற விதமும், இவனை வந்து அடித்தது மட்டும் இல்லை, மிளகா தண்ணியெல்லாம் கரைச்சி வாயில ஊற்றிருக்காங்க.
ம். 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 ஆமா.
இதெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வாண்டடாக மாநில மனித உரிமை ஆணையம் எடுக்கணும் கேஸ் ஓப்பன் கோர்ட்டில். மதுரை உயர்நீதிமன்றம்
தண்ணி கேட்டதுக்கு மிளகா தண்ணி கரைச்சு குடு.
ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு.
ம். கடுமையான கண்டனம்.
என்னங்க என்னங்க என்ன தீவிரவாதி அவன் இப்படி பண்ணுறீங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு, 8 பவுன் தானே, ரெக்கவரி இல்லை கொண்டு ரிமாண்ட் பண்ணிட்டு போங்க.
பயங்கரவாதியா அவரு? ஆ, ஆ, ஆ. ம். ம். ஆமா. ம். ம்.
ரெக்கவரி இல்லை, வச்ச இடத்துல காணும்.
ம்.
அவர் ஒரு இடத்துல வச்சிருக்காரு, திருடி கொண்டு ஒரு இடத்துல, ஒரு கற்பனை கதை.
பதுக்கி வச்சுட்டாரு. ஆ.
எஃப்ஐஆருங்கிறதே கற்பனை கதை தானே, அது ட்ரையலில் நிற்கிது கேஸு.
ஓகே. அது எஃப்ஐஆர்ல கூட என்ன சார், அவர் வந்து காவல்துறை வந்து தேடி போகும்போது அவரு ஓடுனாராம். அதுல வந்து வலிப்பு நோய் வந்து அவர் கீழ விழுந்தாராம். அது அப்புறம் அதோட அவர் வந்து மரணிச்சிட்டாராம்.
என்ன அக்கிரமம்.
ம். இதான் எஃப்ஐஆர்ல இருக்கு.
நான் சொல்கிறேன், இந்த இடத்துல திருடி கொண்டு வச்சார், அந்த இடத்துல போய் பார்த்தப்ப நகை இல்லை, யாரோ எடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதை பற்றி போலீஸ் விசாரிக்குது. எஃப்ஐஆர் போடா, இப்போ என்ன கெட்டு போச்சு, வச்ச இடத்துல காணும், காக்கா தூக்கிட்டு போயிட்டுன்னு எழுதேன். யார் கேட்ட உடனே நீ எழுதுறதான் எஃப்ஐஆர், நீ எழுதுறதாப்பா எஃப்ஐஆர், கோர்ட் அதை கேட்க முடியாது, நீ எழுதுறதான் எஃப்ஐஆர்.
ம்.
ட்ரையலில் வந்து சந்தி சிரிக்கும் எஃப்ஐஆர், இவன் போட்ட எஃப்ஐஆர் ட்ரையலுக்கு வரும், தேதி மாதிரி இருக்கும், டேட்டு மாதிரி இருக்கும், பேர் மாதிரி இருக்கும், இது வேற இதாக இருக்கும், ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் வேறையாக இருக்கும். நான் ஒரு அக்யூஸ்டுக்கு ட்ரையல் நடத்தினேன், ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டு.
ம்.
அவன் ஜெயிலில் உள்ளே இருக்குள்ள உள்ள புட்டப் கேஸ் போடுறாங்க அவன் பேரில். அவன் உள்ளே இருக்கான், அவன்
அவன் எப்படி வெளிய உட்கார்ந்து தவறு செஞ்சிருப்பான்?
வெளில வந்து வழிபறி பண்ணதான் வழக்கு போட்டிருக்காங்க, அவன் ஜெயிலில் இருக்கான்.
வழக்கு போட்டிருக்காங்க. ஓ! ம். அது எப்படி சார் அந்த அளவுக்கு?
நான் அப்புறம் ஆர்டிஐ கேட்டு ஆர்டிஐ எனக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் அவனை வச்சு எடுத்து மறுபடியும் அதை போட்டப்ப அசிங்கப்படுத்தி ஜட்ஜி.
ம்.
என்ன அதெல்லாம் புட்டப் கேஸ் போகிறது ஒரு விதிவிலக்கு இல்லையா? உள்ளே இருக்கவன் எப்படி வந்து வெளில வழிபறி பண்ண முடியும்?
ம்.
அதனால காவல்துறையினர் வந்து தன்னோட நடவடிக்கைகளை வந்து மாற்றிக்கணும்.
ம். ம்.
இதே தொடர்ந்து போனால் இது எல்லாரும் கெட்ட பேர்.
ம்.
ஏன்னா ஒத்த சாத்தான்குளம் தான் எடப்பாடி பழனிசாமியோட வீழ்ச்சி காரணமே, மாற்றுக்கிறதே கிடையாது அதில்.
ம். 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 இது ஒரு அடுத்த ஒரு சாத்தான்குளம் அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா அந்த டிஎம்கே கவர்ன்மென்ட்க்கு?
ஆனால் இதே சாத்தான் இம்பாக்ட் இருக்கும்ல, இல்லாமல் இருக்காது. ஸ்டெர்லைட் ஒரு பெரிய பின்விளைவு ஏற்படுத்துச்சு.
ம். ஆமா. இந்த துப்பாக்கி சூடு.
ஆனால் எனக்கு என்ன தெரியுமா இன்னொரு விஷயம், இதே அங்கே இறந்துருந்தது ஒரு முஸ்லீமாவோ ஒரு கிறிஸ்டியனாவோ பேர் இருந்தாலோ நேரம் வந்து வரிஞ்சு கட்டியெல்லாம் நின்றுப்பாங்க.
ம்.
சாத்தான்குளம் ஆன அளவுக்கு இது பெருசாகவே இல்லை இந்த விஷயம்.
ம். இல்ல அது குறிப்பா எதிர்க்கட்சிகளினுடைய ரோல் வந்து கணிசமாவே வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து பெருசா அவங்க எந்த விஷயத்துக்குமே அவங்க குரல் கொடுக்கலங்கிற ஒரு பேச்சு இருக்குல்ல சார்.
அது எதிர்கட்சியாகவே இல்லையே அவங்களுக்கு என்ன தெரியுது?
ம். அதுதான் சார் இப்ப பிரச்சனை. ம்.
ஒன்றும் தெரியுது. உள்கட்சி பிரச்சனையே பெருங்கட்சி பிரச்சனையாக இருக்குது.
ம்.
உட்கட்சிக்குள்ளே எதிர்கட்சி நடத்திட்டு உட்காந்துருக்காங்க அவங்க.
ம்.
அல்லாட்டி இதெல்லாம் பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்கணுங்க.
ம். ம். ம்.
எதுவுமே தெரியலங்க அவங்களுக்கு.
ம்.
சும்மா அறிக்கை கொடுத்துக்கிட்டு காமெடி பண்ணுறாரு. ஒருத்தர் இரங்கல் தெரிவிக்கிற அறிக்கை வந்து எப்படி இருக்கணும் தெரியுங்களா?
ம்.
ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும்.
கடுமையான ஒரு தாக்கமான ஒரு அறிக்கையா இருக்கும்.
ஆமாம், ரொம்ப அது அழுத்தம் தர்ற மாதிரி இருக்கணும், அரசுக்கு நெருக்கடி தர்ற மாதிரி. சும்மா ஒரு பாட்டு ஏதோ ஒன்று ஃபார்மாலிட்டி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து சாத்தான்குளம்லாம் வந்து பெரிய பேசு பொருள் ஆனதுக்கு காரணம்
இப்ப இந்நேரத்துக்கு திமுக எதிர்க்கட்சி வரிசையில இருந்தா ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கும்னு சொல்றீங்களா சார்?
திமுக மாதிரியெல்லாம் எதிர்கட்சியாலாம் இருக்க யாராலையும் முடியாதுங்க. ஓட விட்டுருப்பாங்க நேரம் சாத்தான்குளத்தில் ஓட
திரு EPS அவர்கள வந்து இந்நேரத்துக்கு கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருப்பாங்க.
சிலுவம்பாளையத்தே போயிருப்பார் அவரு. சாத்தான்குளத்துல ஓட விட்டாங்க, ஸ்டெர்லைட்ல ஓட விட்டாங்க.
ஆமா, ஆமா.
என்ன விளையாட்டா?
ம். ம்.
திமுகவோட கிரவுண்ட் ஒர்க், நான் இதில் அரசியல் பேச வரல, திமுகவோட கிரவுண்ட் ஒர்க்கெலாம் அது வேற மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் இந்த சம்பவம் காவல்துறையினர் நடவடிக்கையை மாற்றுறதுக்கு அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதோட மந்திரி அரசா முதல் மந்திரி தான் அதோட மந்திரியாக இருக்கார்.
ஓகே. ம். இப்போ குறைந்தபட்சம் காவல்துறையினர் இந்த செய்த இந்த பிழைக்கு அரசு ஒருபோதும் இவர்களுக்கு வந்து துணை போகாது என்பதற்கு குறைந்தபட்ச அரணாக சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும், தமிழக அரசு தாமாகவே முன்வந்து இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று நடுநிலை ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். சிபிசிஐடிக்கு தற்போது மாற்றப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடியும் நம்மளுடைய தமிழக காவல்துறைக்கு உட்பட்டவை தான்.
தமிழ்நாடு போலீஸ்
சிபிஐக்கு ஒரு பொது விசாரணைக்கு வேண்டும் என்ற ஒரு பார்வை வைக்கிறார்கள். உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலாக அந்த அட்டாப்சிலே எனக்கு ஒரு நேற்று அட்டாப்சி பண்ணாங்கல்ல, அதுவே வந்து பண்ண விட்டுறக்கூடாது நேற்று. அதெல்லாம் வந்து எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் வரவழைச்சிருக்கணும், வச்சு பண்ணியிருக்கணும்.
ம்.
முன்னாடி இன்னும் குழு அமைச்சு, ஹைகோர்ட்லேருந்து குழு அமைச்சு பொறுமையாக பண்ணியிருந்துருக்கணும், டைம் எடுத்துருக்கணும். ஏன்னா அட்டாப்சி தான் ஒரு கேஸோட டிசிஷன் அத்தாரிட்டி.
ம்.
அது நிறையா பேருக்கு புரியறதில்ல. எப்படியோ பண்ணால் போதும், சும்மா உடம்பு கட்டி உடச்சி கட்டிட்டா போதும்னு நினைக்கிறாங்க. இல்லை, ஒரு மரணம் காஸ் ஆஃப் டெத் எப்படி ஏற்பட்டுச்சுங்கிறத ஒரு அட்டாப்சி போட்டு தான் கோர்ட்டில் கொண்டு வரணும். அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்துருக்கலாம்.
ம்.
எங்க ஸ்ரீமதி பாப்பா மரணத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய கலவரம் இல்லைன்னா அது அந்த அளவுக்கு எடுபட்டுருக்குமா?
ம். ம்.
10ஓட 11 கொண்டு போட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அவங்க அம்மாவே அக்யூஸ்ட் ஆகிட்டாங்க, மொதல் அக்யூஸ்ட் ஆகிட்டாங்க அந்த வழக்கில்.
ம். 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 ம்.
அன்னைக்கு எவ்வளோ பேர் நம்ம ஹேஷ்டாக் போட்டோம் ஸ்ரீமதிக்கு. அது மாதிரி இப்போ ஹேஷ்டாக் போடணும் அஜித்குமாருக்கு.
ம்.
ஏங்க இங்கே வந்து ஏழை எளிய உயிரையும் வந்து யாருங்க ஸ்டேஷன் பக்கம்லாம் போகிறா? சாதாரணப்பட்டவங்க தாங்க போகிறாங்க. இல்லை இன்னும் சொல்ல போனால் அந்த நிகிதாவையும் சிவகாமியும் நான் விசாரிக்கணும். எனக்கு அவங்களே நகையை எடுத்துகிட்டு ப்ளே பண்ணுறாங்களோன்னு தோணுது.
ஓ!
ஒருத்தரை ஒருத்தர் ப்ளே பண்ணிடுவோம்.
வஞ்சகம் வைத்து கூட செய்திருக்கலாம்.
இல்லை வஞ்சகம்லாம் இல்லை.
ம்.
எப்படி சொல்லலாம்னா,
ம். ம்.
அம்மாவுக்கு தெரியாமல் பொண்ணு யாருக்காவது நகை கொடுத்துருக்கணும், இல்லை பொண்ணுக்கு தெரியாமல் அம்மா யாருக்காவது நகை எடுத்து கொடுத்துருக்கணும்.
ம்ஹ்ம். ஓ! ஓகே. அந்த மாரி.
அந்த அம்மா சிவகாமிக்கே அண்ணன் தம்பி இருந்திருப்பான், அவங்களும் எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
ஓகே. ம்.
நான் இது சஜஷன் சொல்கிறேன், இது வந்து ப்ரூவிட்டாக நான் சொல்லலை.
ஒரு இப்படியும் ஒரு விசாரணை செய்யணும் கோணத்துல.
அப்படியே ஒரு விசாரிங்க, அதுக்கு தாங்க விசாரணை அதிகாரி.
ஓகே. ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு டாக்டர், வெல் எஜுகேட்டட், ஜொல்ல எடுத்துகிட்டு போனால் கழுத்தில் போட்டுக்கலாம்.
ம். ம்.
நம்மளே இப்போ நான் இருக்கிறேன்னா டூரெல்லாம் போனால் ஜொல்லெல்லாம் வீட்டில் வச்சுட்டு போயிடுவேன்.
ம்.
ஏன்னா ஃபால்ஸ் ஹில்ஸில் குளிச்சா கழட்டிட்டு போயிடலாம், ரிங்கெல்லாம் கழட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். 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 ம்.
தண்ணியில் போகக்கூடாது, வள வளன்னு ஆகிடுதுல உடம்பு, அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு போகிறோம். நமக்கு அறிவு இல்லையா? நமக்கு சின்ன குழந்தைகள் நகை போட்டுட மாட்டோம். ஏன்னா அந்த ஒரு பவுன் நகைக்கா குழந்தைய கொண்டுட்டா என்ன பண்ணுறது எவனாச்சும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த அறிவு நமக்கு இருக்குது, டாக்டருக்கு இருக்காதா?
ம். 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 ம்.
நகை எடுத்துகிட்டு போனவங்க வந்து எதுக்காக வேண்டிங்க அங்கே வண்டியில் வச்சுட்டு போகணும்?
ம். ம்.
அவங்க வச்சுட்டு போன கட்டப்பையில் வச்சுட்டு போனாங்க, வந்து பார்த்தாங்கன்னா துணியெல்லாம் சதுரி கிடந்துச்சான்.
ம். ம்.
அப்போ கட்டப்பையில் நகை இருக்குன்னு எப்படி தெரியும்? ஒரு டிரைவர் திருட மாட்டான், என்னை பொறுத்தவரையிலையும் கை வைக்க மாட்டான். இன்னைக்கு வரைக்கும் அது கிடையாது.
ம்ஹ்ம்.
அப்படி பார்த்தா ஆம்னி பஸ்ஸில் ஒருத்தரும் நகையோட தூங்க முடியாது. எல்லாம் பேனு தூங்கிட்டு இருக்காங்க, அப்படியே வலிக்காமல் கட்டரை போட்டு எடுக்க தெரியாதா?
<laughs> ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
டிரைவர் திருடுறான்னு செய்ய மாட்டான்.
ம். ம். ம்.
சும்மா டீசல் ரிசல்ட் திருடுவாங்க. அது இப்போ எல்லாம் யாரும் திருடுறது இல்லை, எல்லாம் GPS போட்டாங்க, எங்கே இருந்து திருடுறது?
ம். ம். ம்.
டிரைவர் வேலை திருடுறது கிடையாது, வண்டி ஓட்டுறது தான் வேலை.
ஓகே.
எந்த டிரைவரும் திருட மாட்டான், எந்த டிரைவரும் வண்டி ஏற்றி கொலை செய்ய மாட்டான்.
ம். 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 ம்.
கொலை செய்ய மாட்டான்.
ம், ம்.
அப்படி அவன் கொலை செய்தான்னா அவன் டிரைவரே கிடையாது. அவன் ஒரு பூனை போனாலும் பூனையை காப்பாற்றுவான் டிரைவர்.
ஓகே.
அது மனுச்சியாக மூளை வேலை செய்யும்.
ஓகே.
அவன் தான் ப்ரொஃபஷனல் டிரைவர்.
ம்.
அதனால் எல்லாரோட கவனமின்மை, மக்களோட விழிப்புணர்வு. நீங்கள் தயவுசெய்து யாராவது ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனால் உங்கள் ஊரில் ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போங்களேன். ஏங்க இப்படி இருக்கிறீங்க?
இப்ப அதான் அதுக்கடுத்தமா அதான் சார் இறுதியான ஒரே கேள்வி. இப்ப நீங்க சிபிஐக்கு இதை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. இது வந்து தொடர்ச்சியா நீங்க வந்து வலியுறுத்திட்டு வர்றீங்க மக்கள் மத்தியில. இது போன்ற சம்பவங்களை தவிர்ப்பதற்கு ஒரு சாமானியர்கள், இது மாதிரி அடித்தட்டு மக்கள் தான் அதிகமாக இது மாதிரியான சம்பவங்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க.
ஆமாங்க.
பெரிய பெரிய பணக்காரர்களோ, விஐபிகளோ வந்து ஒருபோதும் இது மாதிரியான சிக்கல்கள் அவர் சிக்கது கிடையாது.
ஏங்க பணக்காரன் கோர்ட்டுக்கே வர்றது இல்லைங்க.
ம்.
ஏழைப்பாழையாக இருக்கிறது தான் கோர்ட்டுக்கு வர்றான் நம்பிக்கை.
ம். சோ அப்ப இதுல இருந்து மீள்வதற்கான என்னென்ன வழிவகைகள் இருக்கு?
முதல் விஷயம், உங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாங்க போகிறாங்கன்னா வக்கீலை கூட்டிகிட்டு போங்க. சரி, கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவன் போனால் வாங்கி ஒன்று சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. தீவிரவாதி இல்லை அவன்.
ம்ஹ்ம்.
நீங்கள் வீட்டில் உள்ள நீங்கள் ஒரு வக்கீலை போய் பாருங்க. குறைந்தபட்சம் உங்கள் ஊரில் ஒரு வக்கீல், அவன் சாதாரண பையனை கூப்பிட்டா கூட அவன் சண்டை போடுவாங்க.
ஃப்ரெஷர் புதுசா படிச்சவர் வந்தவர் கூட போதும்.
வந்தால் போதும்.
ஓகே.
என்ரோல் பண்ணியிருக்கானா, என்ரோல் பண்ணாத அனுப்பாதீங்க ஸ்டேஷனுக்கு.
ம். ம், ம், ம்.
என்ரோல் பண்ணாமல் போய் பேசினா ஒத்துக்க மாட்டாங்க. போய் சண்டை போடணும், உடனடியாக சண்டை போடணும்.
ம்.
ஸ்டேஷனில் விடக்கூடாது. அடிக்கிறாங்களே அடிக்கிறாங்களேன்னு சாத்தாங்குளத்துலேருந்து நான் சொல்லிட்டு வர்றேன்.
ஆமா.
ஒரு வக்கீல் இருந்திருந்தா அன்றைக்கி 2 பேரும் செத்துருக்க மாட்டான்.
ம். ஒரு ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ் பே பண்ணிட்டு அவங்கள கூட்டு போயிருந்தா கூட ஒரு 2 உயிர் வந்து நம்ம காப்பாத்திருக்கலாம்.
புரிதல்னா மக்கள்கிட்ட இல்லை. ஏங்க பல கோடி எங்கெங்கேயோ போய் பணத்தை தோத்துட்டு வருவாங்க. நம்ம 1 லட்சம் ஃபீஸ் கேட்டால் 1 லட்சமா உங்களுக்கு அப்படிம்பா. நீ ஏமாந்தது 10 லட்சம் 20 லட்சம் ஏமாந்துட்டு வந்து உட்காந்துருக்க எதிர்த்தாப்புல. உன்னை மீட்டு தர்றான், உரிமையும் உடமையும் மீட்டு தர்ற ஒருத்தன் கூலியாக கூட தட்சணை வைக்கிறது இல்லையா? சாமிக்கு செய்கிறவனுக்கு தட்சணை வைக்கிறது இல்லையா? ஒரு 1000 ரூபா கொடுத்து ஒரு வக்கீல் அனுப்பியிருந்தா அவர் செத்துருப்பாப்லையா அஜித்து. இதை பணக்காரன் தெளிவாக செய்கிறாங்க. 10 வக்கீல் இறக்குறான் கோர்ட்டில்.
ஓ!
ஸ்டேஷனுக்கு வந்தால் 10 வக்கீல் வர வைக்கிறான். ஒரு வக்கீலுக்கு 1000 ரூபா கொடுத்தா 10 வக்கீல் 10,000 ரூபாய் இறக்குறான். தனி டீம் ஒர்க்காகவே செய்கிறான். அதை கிட்ட நெருங்க விடாத அளவுக்கு பார்த்துக்கிறான்.
ம், ம். ம், ம்.
ஆனால் ஏழைக்கு அது இல்லையே.
ம்.
இன்னமும் மறுக்கப்பட்ட நீதியாகவே தானே இருக்கு.
ம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Okay sir. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.